வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இப்போ பார்க்க போகிற பதிவு, நமக்கு தெரிந்த கோவில்கள் நமக்கே தெரியாத அதிசயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் கீழ் கோபுரத்தின் நடுவிலிருந்து மேல் கோபுரத்தை நோக்கி ஒரு கோடு போட்டால் அது சிவலிங்க பெருமான் வழியாக செல்லும். அதுபோல் வடக்கு தெற்கு கோபுரங்களுக்கிடையே கோடிட்டு பார்த்தால் அது சுந்தரேசர் சன்னதியை இரண்டாக பகிர்ந்து செல்லும். இந்த அமைப்பு அக்கால சிற்பிகளின் அபரிமிதமான திறனை வெளிப்படுத்தும். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஒரு நாளுக்கு 3 விதமான ஆடைகள் அணிந்து 3 வடிவங்களில் காட்சி தருகிறாள். காலையில் வெண்ணிற ஆடையுடன் சரஸ்வதி தேவியாகவும், உச்சி வேளையில் செந்நிற ஆடையுடன் லட்சுமி தேவியாகவும், மாலையில் நீல நிற ஆடையில் துர்கா தேவியாகவும் காட்சி தருகிறாள். இந்த மூவகை தரிசனத்தை காண்பவர்கள் நினைத்தது நிறைவேறும். திருவண்ணாமலையிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தேவிகாபுரம். இங்குள்ள பொன்மலைநாதர் கோவிலில் அருள்பாலிக்கும் கனககிரீஸ்வரருக்கு தினமும் வெந்நீரில் அபிஷேகம் செய்கிறார்கள். காலையில் 2 மணி நேரம் மட்டுமே பூஜை செய்வார்கள். சிவராத்திரி அன்று விசேஷ பூஜைகளும் உண்டு. 108 திவ்ய தேசங்களில் முதன்மை ஆலயமான ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கு அமாவாசை, ஏகாதசி, மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் வெந்நீரால் அபிஷேகம் செய்வார்கள். வேறு எந்த திவ்ய தேசத்திலும் இதுபோல் செய்வதில்லை. கும்பகோணம் நல்லம் தலத்தில் உள்ள ஆலயத்தில் நடராஜர் சுயம்பு வடிவில் காட்சி தருகிறார். இவர் கையில் ரேகையும் காலில் பச்சை நிறமும் நன்கு தெரிகின்றன. இவரை சற்று தொலைவிலிருந்து பார்த்தால் 50 வயது முதியோர் போலவும், அருகிலிருந்து பார்த்தால் 30 வயது இளைஞர் போலவும் காட்சி தருகிறார். விழுப்புரத்தை அடுத்த ரிஷிவந்தியத்திலுள்ள முத்தாம்பிகை சமேத அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தின் மூலவரான லிங்கத்திற்கு தேனாபிஷேகம் நடைபெறும் பொழுது லிங்க பானத்தை நன்கு கவனித்து பார்த்தால் அம்மன் தன் கையில் கிளி வைத்து கொண்டு நிற்பது போன்ற தோற்றத்தை காணலாம். மற்ற நேரங்களில் லிங்கம் சாதாரணமாகத்தான் தெரியும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள உற்சவ நந்திகேஸ்வரர் அனுமன் போன்ற தோற்றத்துடன் உள்ளார். இரு கரங்களை கூப்பி மான் மழுவுடன் உள்ளார். மான் மழுவினை மறைத்துவிட்டு பார்த்தால் இந்த நந்தி அனுமன் போன்றே காட்சியளிப்பார். அருப்புக்கோட்டை அருகில் உள்ளது திருச்சுழி என்ற ஊர். இங்குள்ள சிவன் கோவில் காணப்படும் நடராஜர் பச்சிலை மூலிகையால் ஆனவர். தஞ்சை அருகே தென்குடி திட்டையிலுள்ள வசிஷ்டேஸ்வரர் ஆலய கருவறை விமானம் சந்திர காந்தக்கல் வைத்து கட்டப்பட்டுள்ளது. இக்கல் சந்திரனிடமிருந்து கிரகங்களை பெற்று நீராக்கி அதை 24 நிமிடங்களுக்கு ஒரு முறை மூலலிங்கத்தின் மீது விழச் செய்து அபிஷேகம் செய்கிறது. நாம் சாதாரணமாக கோவில் உண்டியலில் பணம், ஆபரணங்களைத்தான் காணிக்கையாக போடுவோம். ஆனால் இலங்கை கதிர்காமம் முருகன் ஆலயத்தில் காணிக்கையாக காசோலை எழுதி போடுகின்றனர். உலகிலேயே மிகவும் உயரமான முருகன் சிலை மலேசியா நாட்டின் தலைநகரான கோலாலம்பூரில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
140 அடி உயரம் கொண்ட சிலை இது. தமிழக சிற்பிகள் 15 பேர் சேர்ந்துதான் இச்சிலையை உருவாக்கினார்கள். திருக்கண்ணமங்கை தலத்தில் உள்ள தாயார் சன்னதியில் இரு ஜன்னல்கள் உள்ளது. இதில் தேனீக்கள் கூடு கட்டுகின்றன. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை சூரியன் வலப்பக்கம் சஞ்சாரம் செய்யும் பொழுது தேனீக்கள் வலப்புற ஜன்னலில் கூடு கட்டுகின்றன. ஆடி மாதம் முதல் மார்கழி வரை. புதுக்கோட்டை மாவட்டம் பரக்கலக்கோட்டை ஆவுடையார் கோவில் திங்கட்கிழமை மட்டுமே திறந்திருக்கும். நள்ளிரவு 12 மணிக்கு மட்டுமே வழிபாடு. பிற நாட்களில் கோவில் மூடியிருக்கும். ராமநாதபுரத்திற்கு வடகிழக்கே 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்புல்லானி ஆதிஜெகநாத பெருமாள் கோவிலில் உள்ள அரசமரம் விழுது விடுகிறது. அதன் விழுது போயிடுச்சுடா. பிறகு புதிய மரம் வளர்ந்து விழுது விடுமாம். இப்படி ஒரு அதிசய அரச மரம் தல விருட்சமாக பெருமை சேர்க்கிறது. திவ்ய தேசமான திருவட்டாரில் சயன கோலத்தில் உள்ள பெருமாளை 3 வாசல் வழியாக தரிசிக்க வேண்டும். முதல் வாசலில் சிரசை தரிசிக்கலாம். இரண்டாவது வாசலில் சரீரம் தரிசனம் பெறலாம். மூன்றாவது வாசலில் பாத தரிசனம் பெறலாம். கேரளா கோவில் என்பதால் கமகமக்கும் சந்தனத்தை அரைத்து பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இங்குள்ள ஆறு வட்டமாக இருப்பதால் இவ்வூருக்கு திருவட்டாறு என்று பெயர். மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலில் நடராஜர் சன்னதிக்கு வலப்புறம் குழந்தையை இடுப்பில் ஏந்திய நிலையில் உள்ள பார்வதி அம்மனை தரிசிக்கலாம். இந்த அபூர்வ காட்சி எங்கும் காண கிடைக்காதது. பெரும்பாலும் கோவில்களில் எல்லாம் வெண்கலம், பஞ்சலோகம் அல்லது கற்சிலைகள் தான் இருக்கும். பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் உள்ள கிருஷ்ணர், பலராமர், சுபத்திரா உருவங்கள் மரத்தினால் ஆனவை. அரிசி, பருப்பு, காய்கறிகளை சேர்த்து சமைத்ததே பிரசாதமாக படைக்கப்படுகிறது. இதற்கு பாக் என்று பெயர். பொதுவாக ஆஞ்சநேயருக்குத்தான் வடமாலை சாற்றுவார்கள். ஆனால் திருவையாறு தலத்தில் தெற்கு கோபுர வாசலில் வீற்றிருக்கும் ஆட்கொண்டேஸ்வரருக்கு வடை மாலை சாற்றும் வழக்கம் இன்றும் நடைபெறுகிறது. சில சமயம் லட்சம் வடைகளை கொண்ட மாலைகள் கூட சாற்றப்படுவது உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கோட்டையூரில் 101 சுவாமி மலைப்பகுதியில் உள்ள ஒரு குகையில் சுமார் ஓரடி உயரமுள்ள கல் அகல் விளக்கு இருக்கிறது. இந்த விளக்கில் இளநீர் விட்டு எரித்தால் விளக்கு அழகாக எரிகிறது. இவ்வாறு விளக்கு ஏற்றுபவர்களின் குடும்ப துன்பங்கள் நீங்கி மன அமைதியும் சாந்தியும் கிடைக்கிறதாம். இளநீர் விளக்கை அது இருக்கும் இடத்திலிருந்து சற்றே இடம் மாற்றினால் அது எரிவதில்லை என்பதும் ஆச்சரியம். முருகப்பெருமானுக்கு கட்டப்பட்ட முதல் திருக்கோயில் என்ற சிறப்பை புதுக்கோட்டைக்கு அருகில் உள்ள ஒற்றைக்கண்ணூர் தலம் பெறுகிறது. முதலாம் ஆதித்ய சோழன் இக்கோவிலை கட்டியதாக கூறுகின்றனர். இக்கோவிலில் முருகனுக்கு வாகனமாக யானை உள்ளது. முருகப்பெருமான் ஒரு திருக்கரத்தில் ஜபமாலையுடனும் மறு திருக்கரத்தில் சின்முத்திரையுடனும் இருந்து அருள்பாலிக்கிறார்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே உள்ள விநாயகபுரம் நவசக்தி விநாயகர் கோவிலின் கருவறைக்கு பின்புறம் ஆவுடையார் லிங்கம் உள்ளது. இந்த லிங்கம் காசியில் இருந்து கொண்டு வரப்பட்டது. இந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் காசியில் உள்ள லிங்கத்திற்கு செய்த பலனாம். இதற்கு பக்தர்கள் அனைவருமே அபிஷேகம் செய்யலாம். இந்த கோவிலின் பாதி பகுதி தமிழ்நாடு எல்லையிலும் மீதி பகுதி ஆந்திர எல்லையிலும் உள்ளது. எல்லா பெருமாள் கோவில்களிலும் தீர்த்தம், துளசி, குங்குமம் மட்டும்தான் கொடுப்பார்கள். ஆனால் இவற்றுடன் மிளகு சேர்த்து கொடுப்பது கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள திருவேங்கடநாத பெருமாள் கோவிலில் மட்டும்தான். நெல்லையிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் பாளையம் கோட்டையை கடந்தவுடன் ஒரு பிள்ளையார் கோவில் உள்ளது. இங்கு தேங்காய் விடலை போட்டால் சிரட்டை தனியாகவும் தேங்காய் தனியாகவும் சிதறும். இந்த பிள்ளையார் சிரட்டை சிரட்டை பிள்ளையார் என்றே அழைக்கப்படுகிறார். நன்றி.